இப்போ தான் கடுமையான வெயில் எரிச்சது, உடனே மழை பெய்யுது. உடம்பு இல்லாட்டி பிரச்சனை இல்லை, இந்த வெயில் காலநிலை கொல்லுது. ரெண்டு பேர் வந்து எல்லா கட்டத்தில் மோட்டர் சைக்கிள் ஏறிட்டாங்க. இருக்கு
இல்ல உங்களுக்கு அதுவும் சம்பந்தம் இல்லையா? என்ன காய்க்க போறியா? கணக்கு காய்க்க போறியா?
අපි සතුටු වෙනවා අපේ යාපනයේ අපේ ලංකාවනේ.
ஏன் இவ்வளோ தூரம் வந்தாங்கன்னா முன்னே சாப்பாட்டு வழி இல்லாமல் வந்திருக்கோம்.
என்னென்னு உங்களுக்கு Tamil தெரியும்?
எனக்கு.
ஓ array array okay, சந்தோஷம். Tamil தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
8 மணிக்கு வந்தது, காலைல வந்தது, காலை.
இந்த அளவு கிலோமீட்டர் நடப்பேன்னு நினைக்கவில்லை. முதல் முறையாக 24 கிலோமீட்டர் நடந்து முடிக்க போகிறேன். பயங்கர காத்தடிக்கு. ஆக்சிடென்ட் உண்டு. போலீஸ் வந்து ரிப்போர்ட் அடிக்கணும். ஐயோ, இந்த தொப்பியை போட கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஆனால் அதான் கொஞ்சம் சேஃபாக இருக்குது. இப்போ வந்து பின்னால் பார்த்தீங்கன்னா கரடு முரநாட வீதிகள் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு இருக்கோ இப்படி தான் காணப்படுது. எனக்கு வெயிலாக வந்துட்டு அவங்களுக்கு சொல்ல இல்லாது அடங்கி கொண்டு நடந்து போகிறேன். துட சரியான ஊது, அதோட சப்பாத்து போட்டுருக்கோம் தானே அடிப்பாதம், அதுவும் வந்து சரியான ஊது. இன்றைக்கு போய் ரூமில் படுத்தா தான் உண்டு. அதோட இடுப்பு நோறது பெருசாக இப்போதைக்கு தெரியலை. ஒரு இடத்துல இருந்தால் தான் நோ தெரியும். ஆனால் இன்றைக்கு முழுக்களும் நடந்து முடிக்கணும். முதல் நாளே நான் மோட்டர் சைக்கிள் ஏற விரும்பல, நடந்து முடிக்கிறேன். ஓ, எல்லாம் மட்டுப்பட்டாண்ட ரோட். உங்களோட குடைக்கில் கொஞ்சம் கிடந்தாரீங்களே.
ஓ
அப்பா குடைக்கில் வேற என்னடாப்பா சொல்லுது. அவ்வளோ என்னன்றா அவ்வளோ நாள் வெயிலுக்கு நடந்த நீங்கள் உச்சி வெயில் ஏறிட்டு, ஆனால் நடுவிலும் கூட பிடிச்சோன்னு நடக்கல. அது இப்படி ஒரு மர நிழல் கிடைச்சா அதுதான் சொர்க்கம். மர நிழலுக்குள்ள வரைக்கும் ஒரு காத்தொண்டு அடிக்குமே. இப்போ தான் கடுமையான வெயில் எரிச்சது, உடனே மழை பெய்யுது. என்னன்னு சொல்கிறேன் இந்த காலநிலையே. வீதிகள் எல்லாம் கொஞ்சம் இடைக்கிடையில் இப்படி தான் கிடக்கு. இப்போ வெயிலுக்குள்ள காஞ்சதுக்கு கொஞ்ச நேரம் மழைக்குள்ள நனைஞ்சு போவோம்னு நனைஞ்சு தான் போய் கொண்டிருக்கிறோம். குடையை கொண்டாங்கடா வெள்ளத்துக்கு டப்பண்டு விளக்குதான் மழை. ஆதரவு தான் அங்கே உங்கள் குடைக்கு.
பாருங்க பாருங்க, இந்த நாட்டு என்னன்னு சொல்றது
ஆ, இந்த காலநிலையே என்னன்னு சொல்கிறேன்னு கேட்குறாரு. கொழும்புலையும் இப்படி தானா அவடா, அடிக்கடி மழை பெய்யுமா?
அது.
ஆனால் அப்படி இப்படியே இருந்தால் கொஞ்சம் நடந்துடலாமேடா வெயில்.
ஆனால் மழைக்கு நடக்கலான்னு ஏன்னா சப்பாத்துக்கு என்ன தண்ணி போனால் அது ஆகாது.
ம் ஆ, அது எனக்கு தெரியாதானே அனுபவம்.
ஆனால் வெயில போலவும் தாங்கலாம் அண்ணா, மழையே தாங்கல.
மழை தான் தாங்க.
நான் 3 நாள் செலவானது காரணமே இந்த மழை தான்.
ம்,
நின்று விட்டு
நிற்க போகுது. ஏலாது என்னால் இயலாது, உடம்பு இல்லாட்டி பிரச்சனை இல்லை. இந்த வெயில் காலநிலை கொல்லுது, மழை அடிக்குது, வெயில் அடிக்குது.
வெயில் அடிக்குது.
என்ன ரெண்டு பேர் ஏறி போனதை பற்றி சொல்லல நீங்க.
ரெண்டு பேர் வந்து எல்லா கட்டத்தில் மோட்டர் சைக்கிளில் ஏறிட்டாங்க. என்ன கட்டம்னு தெரியலை. யாழ்ப்பாணம் போக போகிறோன்னவங்க ஆக்களை நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
பார்ப்போம் ட்ரை பண்ணுறதா.
கொஞ்ச நேரம் வாங்கடா, நிழலுக்குள்ள இருங்கடா, அதில் இருப்போம்டா.
வாங்க வாங்க கொஞ்சம் போவோம்பா, இருக்கிற இடத்துல இருக்கு.
இன்னும் கொஞ்ச நேரம் அம்மா,
ஓமடா, அதில் இருப்போம். ஐயா இல்லை
எனக்கு என்னமோ நடப்போம்மா, நம்ம கிடக்குது. ஏன்னா அடியும் நடந்து போக மாட்டேன் சொல்லுவேன்.
கொஞ்ச நேரம் இல்லை.
இருந்தா எனர்ஜி திரும்பி போயிடும்.
என்ன எத்தனை கிலோமீட்டர்? 8 கிலோமீட்டர்.
ஆ 8 கிலோமீட்டரோ? 8 கிலோமீட்டரோ?
அப்போ சரி, இல்லை இல்லை, அதில் பார்த்து நான் 9 சொச்சம் காட்டினேன்.
குறைஞ்சது 10க்கு மேலே வேறு.
இதில் வந்து கொஞ்ச நேரம் இருந்து இளைப்பாறிட்டு ஓ அப்பா 14 கிலோமீட்டர் நடந்து வந்துட்டோமா.
அப்படியே 14 கிலோமீட்டர் நடந்துட்டோம்டா முக்கித்தாக்கி.
இன்னும் 10 கிலோமீட்டர் விடு.
ஐயோ இருக்கத்தானடா தெரியுது எல்லாமே.
8.8 கிலோமீட்டர்.
என்ன ஐயோ சிரிப்பு என்ன உனக்கு?
அது பழகி போச்சு. என்ன நாங்கள் கத்தைக்கங்களை கவலையாக இருந்து இப்போ நீங்கள் கத்தைக்கங்களை ஜாலியாக இருக்கு.
ம்
இன்னும் சரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் 8.8 கிலோமீட்டர் இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டிட்டோம். என்ன டைம் என்ன இப்போ 1 மணி ஆகிடுதா?
ஐயோ இதில் ஒரு 10 நிமிஷம் இருந்துட்டு வலிக்கிறோம்.
வீரத்தலைகள் எட்டி பார்த்து
இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துல இருந்து 8.8.
பொறுங்க, இன்ஜின் மெதுவாக தான் ஸ்டார்ட் ஆகும். பொறுங்க
ஓ இருந்துட்டு ஒரு இடத்துல இருந்துட்டு எழும்ப அந்த நோவெல்லாம் தெரியுது. இன்னும் இதுல இருந்து 8.8 கிலோமீட்டர் போகணும்.
பொறுங்க, நீ மெதுவாக பொறுங்க, இன்ஜின் ஸ்டார்ட் ஆகலை.
பொறுங்க பொறுங்க பொறுங்க.
ரைட்.
பழைய என்ஜின் மாதிரி கொஞ்சம் கால் எடுத்து வச்சு கொஞ்சம் சேஃபாக வந்த அப்புறம் தான் நடக்கக்கூடிய மாதிரி இருக்குங்க.
ரோபோஸ் தெரியுமா? ரோபோட்
போங்கடா நீங்கள், நாங்கள் ஏற்கனவே அழுது கொண்டு இருக்கிறோம்டாப்பா, நீங்கள் வர எங்கள்கிட்ட வந்து குறைச்சி கொண்டு இருக்கீங்க.
பிடிச்சு கட்டிச்சு போடுவேன்.
இங்கே அண்ணன் இருக்கிறார், யூடியூப்ல வீடியோ எடுத்து போட்டு விடுவார் உங்களை. விளங்குது கணக்கணா
அதான் நாய் தக்காளி இருக்கிற கோவத்துக்கு நாய்க்கே கடிச்சு விட்டுருவான்.
வா பாப்போம். கட்டிக்கிற கட்டில 32 வேலை உண்டாங்க பாத்தீங்க.
என்ன காய்க்க போறியா? கணக்கு காய்க்க போறியா?
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் 2 பேர் கபிலாசம் மற்றவனும் வந்து இயலாது நடக்க இயலாதுண்டு பைக்கில் ஏறி கொஞ்சம் தூரத்தில் போய் நிற்கிறாங்க.
இங்கே
அவங்க போன உடனே உடனே கோல் எடுத்து அண்ணா யாழ்ப்பாணம் பலிக்கிற போகிறோண்டு. அப்போ Tamil bros எல்லாம் சொல்லி இன்றைக்கு நில்லுங்க, இன்றைக்கு நின்று ரெஸ்ட் எடுங்க, நாளைய பார்ப்போம்ண்டு. பாப்போம் என்ன செய்கிறாங்க. அந்த கொஞ்சம் மேலான்னோன்னு அவங்க சோர்ந்துட்டாங்க. அதனால் கொஞ்சம் ஆக்கள் நிதானமாக யோசிக்க வைக்கிறதுக்கு இன்றைக்கு நிற்க வச்சுக்கிறோம். நாளைக்கு தான் முடிவுகள் எல்லாம் தெரியும் என்ன.
ஃபைனல் முடியும்
அதான் நாம் வந்து நடக்க தொடங்க அவங்க போய் அப்புறம் எனக்கு ஒரு மாதிரி இல்லை இருக்கும்.
இல்லை உங்களுக்கு வந்து சம்பந்தம் இல்லையா? இது மலையேறின பிரச்சனை ஆக்களுக்கு. ஆனால் மலையேறினத்துக்காண்டி இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல.
அப்படின்ட்டு அவங்கள ஏற விடாம நானும் பவியும் தனியாக ஏறிடும்.
சரியா இருக்கும் என்ன.
அப்படின்னா இவங்களை அங்கேயே நிற்க சொல்லி போட்டு பேக்
ம்
நாங்கள் அந்த பேர்
எல்லாத்தையும் கொடுத்துட்டு நானும் பவியும் ஏறி இருந்தால் சுகமாக வந்துருப்பேன்.
ம்
ஒரு 110 கிலோமீட்டர் பஸ்ஸில் ஏற்றி விட்டுருக்கலாம் மக்களை.
சரி இல்லை மச்சான், திருப்பி நான் பஸ் ஏரியாவிலே ரக்கி அங்கே 2 நாள் ரூம் எடுத்து போட்டு திருப்பி நடந்திருக்கலாம்.
ஓ
ம் சரி.
பட் அதுக்கால இறங்கிருந்து அவ்வளோ கஷ்டப்படுத்திருக்க மாட்டோம்டா நாங்கள்.
ம் ம் அப்படியோ வலிக்கிட்டா.
அது காட்டுப்பாதையும் இல்லையா? அது
ஆ வந்தால் தான் காட்டுப்பா. என்ன
கடைசியாக வந்து பேர் காடன்.
බොහොම හොඳයි.
ஓ
අපි සතුටු වෙනවා අපේ යාපනයේ අපේ ලංකාව නේද?
இதில் பார்த்தீங்கன்னா இதில்
ලංකාවට යනවා ඔය.
லங்காவட்டைனா 26 day today, 6 26 day today.
20? ඔව් වීඩියෝ කරනවා නේද?
இவையெல்லாம் கேட்டுட்டு ஓ அதான் இலங்கை ஃபுல்லாகவும் நீ திரிகிறீங்களான்ட்டு ஆச்சரியமாக பார்க்கணும்.
දාන්න එපා හොඳේ. නෑ දාන්න දාන්න කමන්නේ දාන්න. දාන්න දාන්න.
Okay okay okay, no problem.
Okay okay, பரவாயில்ல பரவாயில்ல.
Okay okay, no problem. Thanks thanks sir,
என்ன சொல்றது, காசு இருக்கு இருக்கு இருக்கு
විට්ටා විට්ටා.
thank you thank you thank you.
கேளுங்க.
Full පිට්ට.
No problem, thanks.
ඔව්.
கொந்தா கொந்தா thanks.
අපි නෑනේ. අපි සිංහල දෙමළ කියන එක නැති කරලා දාලා එක ජාතියක් වෙන්න ඕනේ.
ம் யா
අනිවාර්යයෙන්. නේද?
கேண்டு கேண்டு
අපි සිංහල දෙමළ කියන එක නැති කරලා දාලා එක ජාතියක් වෙන්න.
ஆ ஆ விளங்கல.
ජාතියක් වෙන අපේ
அதான் யாழ்ப்பாணத்துலேருந்து நடந்து வாரமெண்டு எல்லாருக்குமே வந்து சந்தோஷம். கண்டு கதைச்சு போனவன் அதில் காரில் வந்தவன் எங்களை பார்த்துட்டு இதில் ஜோக்கெட் பண்ணி தந்திக்கிறான்.
ரெண்டு மூணு தான் கால திரியினம் பார்த்துட்டு என்னடா வித்தியாசமாக ரெண்டு பேர் போய் சொல்லி போட்டு ரெண்டு மூணு பேர் போய் சொல்லி போட்டு வாங்கி தந்துட்டு போயினான்.
ஆ ம்
எல்லாம் சகமொழி பேசுகிற சகோதரங்கள் தான்.
அதான் அதான்
இதில் தண்ணி குடிச்சா இந்த மாதிரி இருக்கு.
தண்ணி குடிச்சாட்டு பெருமையாக இருக்கு. இதில் தண்ணிக்கு பஞ்சமே இல்லை.
ஒரு குடிச்சிட்டு வர போகிற
இங்கால மலையில இருந்து தண்ணி வருது.
குடிக்க தான் போகிறான்.
Tamil bros இயற்கை தண்ணி குடிக்க போகிறார்.
பால் தான்
இயற்கை தண்ணி குடிக்க போகிறார் Tamil bros. வா, ஆனால் நல்லா இருக்கு. நல்லா ஃபில்டர் பண்ணி சுத்தமாக தான் வருது.
தரம் தண்ணி சூப்பர் தண்ணி.
தண்ணியை திறந்துட்டு பைப்பை போட்டா வர்றீங்க.
இந்த பூட்டி போட்டு வாங்க வருது.
சரிதாங்க, களைப்புக்கு பால் பேக்கெட் நல்லா தான் இருக்கேண்ணே. சில பேர் நினைப்பீங்க என்னண்டு அவையில் காட்டுற அன்புக்கு நாங்கள் அதை மறுத்தா வந்து அதுக்கு ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடும். நாங்கள் போகிற பயணத்துக்கு எல்லாருமே சமத்துவமாக ஒற்றுமையாக இருக்கணும்.
ஒருத்தன் கொமெண்ட் அடிச்சு வச்சுக்கிறான் என்ன, இந்த மூன்று நேர சாப்பாடு இந்த வேகப்படா செட் பண்ணி வச்சுக்கொண்டு இருக்கியா என்று சொல்லினோம்.
அது அது சரி.
அது என்னன்னு சொன்னா அது அன்பு தான் எங்கள்.
ம்
அதாவது நாங்கள் சாப்பாடு வாங்க முடியும், ஆனால் அதில் தர்ற அன்பை எங்களால் மறக்க முடியாது.
ம் அதான் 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 அதை புரிந்து கொள்கிற மனநிலை வந்து எல்லாருக்கும் வரணும்.
விளங்குதா? அது எல்லாருக்கும் இருக்க ஒரு சில விசாரங்களை தானே இந்த
ஏன் இவ்வளோ தூரம் வந்தனாங்க, நான் முன்னே சாப்பாட்டு வழி இல்லாமலே வந்திருப்போம்.
அதுதான் என்ன.
எல்லாம் பிளான் போட்டு தான் வந்து நாங்கள் என்ன
ம் இதில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எங்களோட ஆக்கள் எல்லோரும் நல்லா ரெஸ்ட் அடிக்கணும். Good morning. இதில் வந்து என் நண்பர்கள் சந்திக்கணும்.
இப்போ உங்களோட சப்போர்ட் அன்றைக்கி தான் திரும்பி வாங்க போகிறோம்.
ஹாய்.
அது ஸ்டெப் கூட என்ன இங்கே 11 படிக்கணும்.
இந்த பக்கம் சரியான கடுமையான ரோட்டு என்ன?
ஓ, இங்கிட்டு தான். இன்னொரு 6 கிலோமீட்டர் சரி
இதில் இங்கே இருக்கிற ஆக்களுக்கும் எனக்கு பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அங்கே வந்துட்டீங்களா, இங்கே இருக்கிறீங்களா, அப்படி இப்படி என்றெல்லாம் கேட்கணும்.
வாங்க என்ன
நீங்கள் எடுங்க, நீங்கள் எடுங்க, நீங்கள் எடுங்க.
பிரச்சனை வாங்க.
நீங்கள் எல்லாம் இவ்வளோ நாள் நடந்த நீங்கள், அதோட அதுக்கேற்ற யூனிஃபார்மோட நிற்கிறீங்க. நாங்கள் விசிட்டர், நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு நாளைக்கு போயிடுவோம். எல்லாமே தான் இருக்குது சரியா. நாரியெல்லாம் நோவுது. போய் நாரிக்கு கீழே ஒரு தலானி ஒன்று வச்சுட்டு படுத்தா இப்படி இருக்க வேண்ட மாதிரி இருக்குது. முடிப்போம், இன்னும் ஒரு 6 கிலோமீட்டர் தான் முடிப்போம். இங்கால முழுக்களமே காபெட் ரோட் தான். இனி பிரதான வீதிக்கு வந்துட்டோம். மழையோ வெயிலோ பொடி எங்களோட பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்குது. என்ன நான் இதை இப்போ சொல்கிறேன்டா, திருப்ப மழை தூர தொடங்குது. இதில் இந்த விளாம்பழங்கள் இதுகள் வச்சுக்கணும். அதோட இங்கால நண்பர்கள் இதில் சந்திச்சிக்கணும்.
நன்றி. நீங்க ரத்னபுரியா?
ரத்னபுரம்.
ஆ, ரத்னபுரி. இந்த இடம் என்ன பேர்?
இது வந்து
மீட்டியா மழுவலை.
மல்வல்.
ரத்தினபுரி நண்பர்கள் புகைப்படம் அடிக்கணும். அதோட இதில் வந்து இந்த பழம் தர்பூசணி
மலையேறி வந்து நாங்கள் ஒரு கார்
தர்பூசணி
அது வேண்டியிருக்கிறோம்.
ஒன்று ரெண்டு பேர் தான்.
இது என்னன்னு தெரியல. மே what is this? இது என்ன ப்ரோ?
කොහිල දානු කියලා මට තේරෙන්නේ නැහැ කියන්නේ.
கோயில கோயில
ஆ, பொயிலையா?
කොහිල.
பொயிலையா? ஆ
அந்த இது கீரை.
කීර කීර.
ஆ, பொயிலைக்கீரையா?
என்னது என்னது என்ன
பொயிலைக்கீரையா?
கோயில கீரை.
කොහිල.
கொஹில.
கோயில கீரை வகை.
ஆ ரைட் ரைட். இது வித்தியாசமாக இருக்குது.
கிழங்கு இருக்கணும்.
ஆ
ஈரப்பலாக்க மாதிரி கிடக்கு. ஈரப்பலாக்க நீ சாப்பிடு.
ஒன்றுடன் சாப்பிட்டு பார்க்கட்டு.
வா, மூணு பேர் செல்ஃபி எடுக்கணுமா?
மற்றது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கொச்சிக்காய் இதெல்லாம் கிடக்கு.
வாங்க அண்ணா, வாங்க அண்ணா.
இங்கே அம்மா வெட்டிட்டா. ரத்தனபுரியில் என்ன மாதிரி இருக்காண்டு பார்ப்போம்.
Behind the scene.
கொஞ்சம் தண்ணி பிடிப்பு குறைவாக தான் இருக்கும். நல்லா இருக்கான.
மழை இல்லாம நமக்கு இருக்க இயலாது.
வெயில்
ஆன்னு
இந்த கடையில் நின்று நாங்கள் இந்த அம்மா Tamil வைக்கிறேன். என்னென்னு உங்களுக்கு Tamil தெரியும்?
எனக்கு ஆளுங்க இருக்காங்க Tamil பேச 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 பேச.
ஓ, ஆளுங்க இருக்காங்க, அதனால பழகினீங்க. தமிழில் என்னண்டு வணக்கம் சொல்லிவிடுங்க. தமிழில் வணக்கம்.
வணக்கம் කියන්නේ ආයුබෝවන්.
ஆய்போ ஆய்போ ஆனே. யாழ்ப்பாணம் வந்துக்கிறீங்களா?
யாழ்ப்பாணம் தெரியாது.
ஏ இனி வாங்க, பிரச்சனை இல்லை. யாழ்ப்பாணத்தில் பிரச்சனை இல்லை, வாங்க. மாடக்காய்ச்சி நாங்கள் அதில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வரோம்.
என்னென்னு சொல்கிறேன், நல்லா Tamil கேட்கிற ஆளுக்கு Tamil எல்லாம் விளங்குது. இங்கால பக்கத்தில் ஆக்கள் இருக்கணுமா, அப்போ தானும் படிச்சுக்கணும். இன்னும் இந்த இடத்துலேருந்து 5 கிலோமீட்டர் மட்டுமே உள்ளது. கொஞ்ச நேரம் அதில் இருந்தபடியாக கொஞ்சம் உற்சாகமாக இருக்குது. பாருங்கள், மேலே மலையிலேருந்து கீழே இப்போ இறங்கிட்டோம். ரத்தினபுரி வந்து கொஞ்சம் பள்ளமான பகுதி. ஏன்னா வந்து இந்த ரத்தினங்கள் தோண்டி எடுக்கிறபடியாக எல்லா இடத்துலையும் பள்ளமாக இருக்கும். அடிக்கடி வெள்ளப்பெருக்களும் பெறலன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்போ இப்போ என்ன போகிற 5 கிலோமீட்டரில் ரத்தினபுரி டவுனுக்கு போயிடுவோம். 2 பேர் மட்டும்தான் பொடியங்கள் கடைசி மட்டும் நடந்து போகிறாங்க. பயங்கனவா அத்தை? அரே அரே ஓகே, சந்தோஷம். Tamil தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம். ஆ அரே ஓகே, கொஞ்சம். அவள் வந்து சந்தோஷம் தமிழில் சொன்னவா, கேட்டவா என்ன செய்கிறீங்க, எங்கேருந்து வர்றீங்கன்னு. இப்போ சொல்லவோ சுற்றுறீங்களான்ட்டு ஒரு ஆச்சரியமாக பார்த்தவா. என்ன இந்த கிளைமேட் இப்படித்தானா இருக்குமா என்ன?
ம் வெயில் வருது, உங்க வருது வேற, உங்க கிழிச்சு கொண்டு வருது வெயில். டாக்டர் உங்க உங்க வந்துட்டு
ஆனால் அந்த 12 11 மணி 11:30லேருந்து ஒரு 2 மணி மட்டும் சரியான வெயில், பிறகு கொஞ்சம் தாண்டும் என்ன. அடுத்தது ரத்தினபுரியை பற்றி சொல்லணும்னா ரத்தினபுரி மிகவும் தாழ்வான பகுதி. இங்கே என்னென்னு சொல்கிற, ஒரு வீட்டு காணியில் தோண்டினாலும் ரத்தினங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ எல்லா இடத்துலையும் வந்து ஒரு காணியை லீஸுக்கு எடுத்து ரத்தினங்களை தோண்டிட்டு அப்படியே பள்ளமாக விட்டுட்டு போயினோம். அதனால் வந்து பக்கத்தில் ஆறுகள் இருக்கிறபடியாக வந்து வெள்ளம் அடிச்சுதண்டா ஒரு வீடு முழுக்க நிற்குமென்று சொன்னவ. போன முறை நாங்கள் வரைக்கும் டிக்கா புரோட்டை போனான். இந்த முறை அவர் தொடர்பு கொண்டவர் இரவு சாப்பாடு டிக்கா ப்ரோ விட்டு தான் இருக்கும். என்ன ஓ
டிக்காபுரம் வீட்டியா? டிக்காபுரம் தான் எங்கள்கிட்ட வரணும். ரெண்டு நடக்கல அது நாங்கள்
நடக்கல, அதான் பார்ப்போம் என்ன நடக்குன்னு தெரியல. அவர் வீட்டை வர சொல்லி கேட்டவர். ஆனால் வாகனங்கள் இல்லை தானே, இனித்தான் அவருக்கு போய் சொல்லி விளங்கப்படுத்தணும். பாப்போம். எதுக்கு பக்கத்தில் லொக்கேஷன் இருந்தால் போகக்கூடிய மாதிரி இருக்கும், இல்லாட்டி கஷ்டம், என்ன நடக்குன்னு தெரியலை. இப்போ வாகனங்களில் வந்தால் வந்து போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நடந்து போகிறபடியாக வந்து இப்போ கூப்பிட்டாலும் சில இடங்களுக்கு போக முடியாத ஒரு நிலை காணப்படுது. அதை சொன்னாலும் விளங்கி கொள்ளணுமே என்ன எல்லாரும். வாகனங்களில் போகிறாங்களும் கணக்கு பேர் மணி அடித்து தான் போயினேன்.
தீபாவளி எடுத்தாங்க.
நான் என்ன நாள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். லைக் கொடுப்பேன் உங்களுக்கு.
அப்படியா? நீங்கள் ரத்தினபுரியா?
ஓ இங்கே தான் நல்லா.
இங்கே தானே. இப்போ எப்படி இருக்கீங்க? சந்தோஷம்.
ஓ பீமன் குடிப்போம் குடிப்போம் கூட குடிப்போம்.
குடிச்சிட்டேன், இப்போ தான் குடிச்சிட்டு வந்தேன். குடிச்சிட்டேன்.
இல்லை இல்லை, வேணாம் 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 வேணாம், தண்ணி மட்டும்தான் வேணாம். இல்லை இல்லை,
தண்ணி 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 மட்டும் போதும். இங்கே ப்ரோ, இங்கே தண்ணி மட்டும் போதும், வேற ஒன்றும் வேண்டாம், வெறும் தண்ணி.
இதில் வந்து அண்ணா சந்திச்சவர். இதில் கொஞ்சம் குந்துவாவா, ஏதாவது குந்தை பார்த்தா அப்படி இருக்க தான் சொல்லுது. இதில் பார்த்து கொண்டிருக்கு. அதோட இதில் வந்து போலீஸ் வந்து ரிப்போர்ட் அடிக்கணும். ஒவ்வொரு ஒரு பிரிவுக்கு போய்க்கே வந்து அவையில் வந்து கதைச்சிட்டு எப்படி இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கணும். இந்த பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்தினோம். அப்படியே கேட்டுட்டு போயினோம். என்னவா
பையனா இல்லை பையனுண்டு எங்கே எங்கே போகிறான்னு கேட்டேன்.
ஆ சும்மா இருப்பீங்களா? விசாரிச்சுட்டு போயினவா?
நான் என்ன மஸ்கெலியா ரத்னவழி ஏறி போய் ரத்னவழி போகிறேன்னு ஆண்டுட்டு போட்டு வரேன்.
ம் ம் ஐயோ இந்த போஸ்டில் உட்காந்துட்டேன். ஆனால் நன்றி அண்ணா, உங்களோட அன்புக்கு நன்றி. ஓ என்னன்னு சொல்கிற, ஒரு நாள் உங்கள் உழைப்புல இதில் ஒரு பங்கு கிடைக்க அந்த அன்பு எங்களுக்கு தரக்க அவ்வளோ பெருமதி.
பீமன் குடிமாண்ணா?
நன்றி அண்ணா, சந்தோஷம்.
அதோட பீமன் குடிமா?
ஆ ஐயோ ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், இதே கூட
நீங்க குடிக்கல வந்து வந்து உடம்பு கூடி போட்டு நடந்து வந்தா குறையும் வந்து.
பொடியங்களுக்கெல்லாம் கால் கொஞ்சம் இதாக போயிட்டு அந்த பக்கத்தால் இறங்கி இந்த பக்கத்தால் இறங்கினவங்களானே
சிரிப்பா நான் பாப்பே கூப்பிட்டு அந்த லைட் போல வைக்கிறானே.
பார்த்தீங்க பார்த்தீங்க எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
ஆ 8 மணிக்கு வந்தது, காலைல வந்தது, காலைல சிரிப்பாதில் 8 மணிக்கு சிரிப்பாதில் இறங்குனது கீழே.
ரைட் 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 ஆ ரைட் ரைட் எல்லாமே வந்து பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
சிங்கள விட்டு வீட்டில் உள்ள போய் பேசுனீங்க நீங்கள். காலைல வீடியோ போட்டுங்க, எல்லாம் பார்ப்பேன் நான்.
சந்தோஷம் சந்தோஷம். அப்படியே இருந்தால் இருக்கத்தான் சொல்லுது. 3 கிலோமீட்டர் போவோம். நன்றி அண்ணா, சந்தோஷம், சந்திப்போம். சரி ஓகே.
பாய் அண்ணா, பாய்,
பாய்
இருந்துட்டு எலும்பு அப்படியோ
போயிட்டு வரோம்.
பாய்.
முதுகு வெண்டு எடுக்குது. அப்படியே முதுகும் முழங்காலும் என்னென்னு சொல்கிறது பாதமும் அப்படி நோகுது. படுக்கோடும் ரூமில். ஆனால் நான் எதிர்பார்க்கவும் இல்லை, வாழ்நாளில் இந்தளவு கிலோமீட்டர் நடப்பேன்னு நினைக்கவும் இல்லை. முதல் முறையாக 24 கிலோமீட்டர் நடந்து முடிக்க போகிறேன். என்ன 3 கிலோமீட்டர் இருக்கு, நடந்து முடிப்போம். இன்னும் அந்த நேரான வீதிகள் வரையில் வளைஞ்சு வளைஞ்சா போகுது. இதால் வாகனங்கள் வந்தால் ஆபத்து. ஒரு வாகனம் ஒன்று வருது, எப்படி வருதுன்னு வேறு. டவுனுக்கு கிட்ட வந்துட்டோம். ஒரு 3 கிலோமீட்டர் தான் இருக்கு. அந்த நேரமும் மழை கொட்ட தொடங்கிட்டு இன்றைக்கு மழையோடையே நாள் போயிட்டு.
கடன் காத்துடன் மலை.
இங்கே பா கடும் காத்தங்க, பயங்கர காத்தடிக்கு. தக்காளி இந்த ஆயுதத்தேடு வரும் அவள. ஓ காற்று பயங்கரமா அடிக்கும். அதுக்கு இருக்கணும் இல்லை, சீக்கிரமா ஒளிஞ்சு போகிறேன். அப்படி கொட்டுது மதியம்.
பார்க்கிங் பார்க்கிங்
சொல்றது நின்று பார்த்தா சரி வராது, நனைஞ்சு போவோம். இப்படி பின்னால் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று வந்துருக்கு. இங்கெல்லாம் வீதிகள் திரிகிறதும் வந்து கஷ்டம்.
என்ன சாப்பிட்டீங்களா?
இல்லை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
அதில் பாருங்க, காரும் மோட்டர் சைக்கிளும் இங்கே சைட்டால் ஆக்சிடென்ட் உண்டு.
எனக்கு கிட்ட நெருங்க நெருங்க எப்போ டவுன் வரும் மாதிரி கிடக்கு. கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் கிடக்கு டவுன். ஏலா முதல் நாளே செத்துட்டேன். நாளைக்கு எலும்பேலுமான்னு தெரியல, பாவம். கிட்ட வந்துட்டான். என்ன இன்ஜின் இழுக்குமோ?
வந்துட்டோம் தான்.
இழுக்க தான் வேணும். என்ன கடைசி கட்டம் வரைக்கும் அப்படியே எப்படா வருமென்ற மாதிரி கிட்ட கேட்டேன்.
இழுக்கவில்லை வேணும். சோக்கில் விட்டு தான் இழுக்கணும்.
இதில் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் கண்டு காய்ச்சி காய்ச்சிட்டு போயிடும். சந்தோஷம்.
வருவோம் இல்லை.
இப்படி நான் பார்க்கல, யானை மேல இருந்து இப்போ பூனை மாதிரி மாறிவிட்டேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணாக்கள் ஆட்டோவில் வந்து கொண்டிருக்கணும். அங்கே இதில் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வலிக்கிட போகிறோம். பக்கத்தில் இருக்குது. கிட்ட வர வர எப்படா வருமென்ற மாதிரி இருக்குது. ලංකාව ඔක්කොම පයින් යනවා. இங்கே எல்லாம் வன்னையாக்களை காய்ச்சா எப்படியோ பக்கத்தில் வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்குது ரத்னபுரி டவுனுக்கு. அங்கே தான் போயிருக்கிறோம். அங்கே வந்து கணக்கு அதிர்ச்சிகள் காத்திருக்கு. போக போக காட்டுறேன்.
வீட்டுக்கு முன்னாடி வந்துட்டோம்.
அப்புறம் நீங்கள் இப்படியே வந்துக்கிறீங்க. நான் நினச்சேன் நான் அந்த ரோட்டுக்கு வர பார்த்தோம்.
அவங்க ஏறிட்டாங்க ஒயில, நாங்க ரெண்டு பேரும்
ஏன் சரி நான் சிரிப்பாத சரி கஷ்டமே. நீங்கள் எடுத்துக்கிற பாதை
கரும் பாத்து.
வாங்க போவோம் ரெஸ்டாரண்ட்டுக்கு. ஆ போவோம். இன்னைக்கு நான் பைக் கேட்குமாங்க என்ன அப்படியே போவோம் வாங்க.
බයික් එක දාලා නේද බයික් එකේ
இப்படியே போய்ட்டு ரைட்டு போவோம்.
இந்த பக்கமா?
ஆமாம் ஆ
சரி.
பின்னால் வர நண்பர் தான் இங்கே ரத்னபுரியில் லஞ்சுக்கு அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொன்னவர். அவரை சந்தித்த நாங்கள் வந்த வீதியிலே இருக்குது. இப்போ நாங்கள் ரத்னபுரிக்குள்ள உள்நுழையிறோம். ரத்னபுரி டவுனுக்குள்ளே உள்நுழையிறோம்.
என்றாங்க இன்னும் என்றாங்க.
வடிவேலு நடக்கிற மாதிரி தான் நொண்டி நொண்டி தான் நடக்கிறான். சரி, வாழ்க்கையில் முதல் முறையில் 24 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கிறேன். என்னாலே நம்ப முடியாமல் இருக்குது. முதல் நாளே கொஞ்சம் பரவாயில்லை, பார்ப்போம் நாளைக்கு என்ன சொல்லுதண்டு.
என்ன அந்த ரவுண்டை போட்டு சுற்றி தான் வேனை கொண்டு வந்துறாங்க. ஆ மேலே பார்த்து ரவுண்டை போட்டு நடந்தாலே போகிறதுக்கு போட்டு
இப்போ தான் இப்போ ஒரு டவுனுக்குள்ளே என்ட்ரி ஆகி கொண்டிருக்கிறோம். என்ன சொல்லுது இங்கே?
வந்துட்டோம் வந்துட்டோம்னு சொல்லுதான்.
வந்துட்டோம் வந்துட்டோம். கிட்டத்தட்ட 120 மீட்டர் தான் கிடக்கு டவுனுக்கு. அதுக்கு முதலே அந்த நண்பர் சந்தித்தவர் இதுக்கு பக்கத்தில் சாப்பிடுவோமாண்டு. என்ன
ஓ இதை சாப்பிடுவோம்.
விடியம் பெருசாக சாப்பிடல. இப்போ லைட்டாக நான் பெருசாக சாப்பிடவே மாட்டேன், இவங்க சாப்பிடுவாங்க, நான் துணைக்கு இருப்பேன். ஒரு கொஞ்சம் எடுக்கிறேன்னு என்ன, ஏன்னா வந்து நான் குறிப்பாக வந்து கொஞ்சம் உடம்பை குறைப்போம்ன்ற காரணத்தினால.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடு.
அதனால் சிரிக்காதடா சிரிக்காத, நாளைக்கு என்ன நிலைமையோ நாளையா நான் இன்றைக்கு நினைக்கிறத உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன்.
இல்லை அதே மாதிரி தான் நானும் குறைக்கலாம் குறைக்கலாம்னு வந்தேன். நான் 2 கிலோ கூடி
நான் குறைக்கிறேன்டா. அப்போ கொழுப்பு சாப்பாடை கொஞ்சம் குறைச்சி தான் குறைக்க போகிறோம். அப்போ இதில் அவையில் கூப்பிட்டா நாங்கள் போய் சும்மா இருந்துட்டு போவோம். போய் லஞ்சை முடிச்சுட்டு அப்படியோ எங்களோட நண்பர்கள் டவுனுக்குள்ளே நிற்கிறோம், அவையிலேயே சந்திப்போம்.
லஞ்சை முடிச்சுட்டு டின்னரை சந்திக்கிறோம்.
இதில் வேறுங்க ரத்னபுரி டவுனுக்கு வந்து கொண்டிருக்கிறோம்.
அப்படியே தம்பி போலீஸ் வேறு பாதுகாப்பு வாங்க.
நண்பர்கள் எல்லாம் Tamil ப்ரோஸை சந்திக்கிறக்காண்டி வந்திருக்கணும்.
நினைச்சு கொண்டே இருந்தா நான் பார்த்து நீ பார்த்த வாரத வீடியோ
எனக்கு பேர் வந்து Tamil bros அடையாளம் காணினோம், அதான் ஒரு பெரிய விஷயம். என்னென்னு சொல்கிற டிக்டாக் யூடியூப்பில் பார்த்து அடையாளம் காண்டி அப்படி சொல்லுவாங்க, உங்களோட நீங்கள் எங்கே போகிறீங்க எங்கே வரீங்கன்ட்டு பார்த்து கொண்டிருக்கிறேன்ட்டு எல்லாருமே சந்தோஷமாக காய்க்கணும். நல்ல விஷயம். இந்த ரெஸ்டாரண்ட்லாம் லஞ்சுக்கு கூப்பிட்டு வந்தவ அப்படியே போயிட்டு பாவம்.
எல்லாம் மேலே இந்த போடுங்க காலத்தில் ஓடி போட்டு
கபலாசே கஷ்டம் கழுத்து
ஒரு
உனக்கு துணைக்கு ஒரு ஆக்கள் வேணும்.
அதான் எப்படி
ஆனால் நேற்று மலைக்கு இப்படி நடக்கிறது பெரிய விஷயம்.
நேற்று மேலே மா மேலே எனி போய் கிடந்தா பேட்மேன் கீ மேலே நினைக்கிறோம்.
பேசிட்டு உன் வாய்ஸ்ல பேசினாரு. அவர்
இதில் வந்து லஞ்ச் சாப்பிட போகிறோம். இதில் வந்து ஃபர்சான் ப்ரோ அவர் தான் இன்வைட் பண்ணியிருந்தவர். சாப்பிட்டு அடுத்தடுத்த இதெல்லாம் பாவம் என்ன.
இல்ல ஏதாவது தேவையா இப்ப கஷ்டம் மாதிரி.
இல்லை இல்லை,
நான் சொன்னேன் இவருக்கு ஐஸ் கியூப் ஒன்று சொல்லி காலில் வைக்கிறேன்.
என்ன சரி இருந்துச்சுன்னா சொல்லுங்க.
அது அது பழகிட்டு
ஐஸ் கியூப்
ஷுவர்.
இங்க என்ன அதுக்கு என்ன செய்வ?
அது என்னன்னு சொன்னா
இப்போ வந்து இங்கே சந்திச்சு லஞ்ச் முடிச்சிக்கிறோம். இதுக்கு அடுத்ததாக கணக்கு விஷயங்கள் இருக்குது. அதை வந்து நீங்கள் அடுத்த காணொலியில் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முதல் முறையாக 24 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்டெப், இதில் வந்து 37,759 ஸ்டெப் காட்டுது. அதோட 1128 கலோரிஸ் பேர்ன் ஆகிருக்கு. இன்றைக்கு ஜாயின் ஆகிருக்கிறார்.
சாதனை பயணமாக
முதல் முதலாக இவ்வளவு தூரம் நான் நடந்ததே பெரிய விஷயம். சரி, நன்றி ப்ரோ உங்களோட லஞ்சுக்கு. நைஸ் கப்பல். Right, thanks.
வேறு சொல்ல நினைக்கிறீங்களா?
வேறு இல்லை, அடுத்த காணொலி எப்படியோ தொடர்ந்து பாருங்க. இது இந்த தொடர்ச்சியாக வந்து கொண்டு.